கந்தரநுபூதி பாடல் 4. வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தளைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிளைப்பட்டு எழும் சூருரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடு வேலவனே. வளைபட்ட கை வளையல்களை அணிந்த கைகளை உடைய, மாதோடு மனைவியுடன், மக்கள் எனும் மக்கள் என்று கூறப்படுகின்ற பிற செல்வமும் உறவினர்களும், தளைப்பட்டு அழிய அடியேன் கட்டுண்டு அழிவது. தளை என்பது மும்மலங்களை குறிக்கிறது. ஆணவம், கன்மம், மாயை. தகுமோ தகுமோ இது முறைதானோ முறையல்ல என்பதை சொல்கிறார். கிளைப்பட்டு எழு சுற்றத்தினர் சூழ, கிளை என்ற சுற்றம், சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூர் உரமும் சூரபத்மனின் மார்பையும் கிரியும் கிரவுஞ்ச மலையையும் தொலைப்பட்டு உருவ தொலைத்து ஊடுருவி போகும்படி தொடு வேலவனே தொடுத்த வேலாயுதத்தை உடையவனே. சூரன், சிங்கன், தாரகன் ஆகிய அசுரர்கள் மூவர்களும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மலங்களை குறிப்பார்கள். இவற்றை அழித்து அருள் புரிந்த இறைவனே, மனைவி மக்கள் சுற்றம் என்ற மாயைக்குள் அகப்பட்டு இப்பிறவியில் நான் அழிந்து போவது முறையோ? வேலாயுதத்தை உடையவனே, நீயே வந்து பற்றறுத்து என்னை காத்தருள வர வேண்டும்.